என்பதை மறுக்காதே. மனித சக்தியின் ஆயுதம் என்பதை மறுக்காதே. ராமரும் ராவணனும் வாழும் உலகிது. ராமனும் ராவணனும் வாழும் உலகிது. சிந்தையை தொலைக்காது உறுதியுடன் வாழ்ந்திடு. சிந்தையை தொலைக்காது உறுதியுடன் வாழ்ந்திடு. உன் முன்னேற்றம் எதிலும் ஓங்கட்டும், நம் சந்ததிகள் கண்டு வியக்கட்டும். உன் முன்னேற்றம் எதிலும் ஓங்கட்டும், நம் சந்ததிகள் கண்டு வியக்கட்டும். சிறு வட்டத்தில் என்றும் சிக்கிவிடாதே, சிலர் வசியத்தில் என்றும் விழுந்து விடாதே. சிறு வட்டத்தில் எங்கும் சிக்கிவிடாதே, சிலர் வசியத்தில் என்றும் விழுந்து விடாதே. வீழ்ந்தாலும் மீண்டும் வீரத்துடன் எழுந்திடு. வீழ்ந்தாலும் மீண்டும் வீரத்துடன் எழுந்திடு. விடியல் வரும் என்று துணிந்து வாழ்ந்திடு. விடிய.